பிரார்த்தனையுடைய பேராசை ஒரு மூமெண்ட்டை எப்படி இருக்கணும் தெரியுமா எவ்வளவு தவறு செய்திருந்தாலும் சரி ரப்பிட்ட பிரார்த்திக்கிறதில் அவனுக்கு எந்த விதமான நிராசை என்ன செய்யக்கூடாது வரக்கூடாதுனத்துக்கு உதாரணம் சொல்கிறான் உலகத்திலேயே மிக கெட்ட ஒரு படைப்பாக நம்ம யாரை சொல்லுவோம் செய்தான் இப்லீஸ் இப்லீஸ் ஆபத்துக்குள்ளான பின்னால் இறைவென்ற ஒரு துவா கேட்டான் ரப் அந்திருனி இலா யோமி காலை அந்திருணி இலா யோமி யால எனக்கு மறுமை வரைக்கும் லைஃப் வேணும் எனக்கு மறுமை வரைக்கும் நான் வாழணும் எனக்கு அந்த டைமை தாண்டா அல்லாஹுத்துல உடனே சொன்ன கால இன்னக்கம் மீனல் முன்பரி உனக்கு அந்த டைம் என்ன செய்யுது கிடைத்து விட்டது மறுமை வரைக்கும் நீ என்ன செய்யலாம் வாழலாம் அப்ப அது வரைக்கும் இம்லிஸுக்கு கன்ஃபார்மா தெரியும் எனக்கு மர்மை வரை வாழ்க்கை இல்லை நானே எல்லா ஜிங்களைப் போல நானும் என்ன செய்வேன் மரணிப்பேன் ஆனால் அவ்வளோ சாபத்துக்கு பின்னாலும் இப்லீஸ் கேட்டது என்ன யாரெல்லாம் எனக்கு வாழ்க்கையை தான் அல்லாஹ் என்ன செஞ்சா கொடுத்தான் சுஃபியானி பண்ண ஒயினர் சொல்றாரு இப்லீஸ் பிரார்த்தனையால் என்ன செய்கிறா உச்சகட்டமான பாவத்திலும் கேட்பதில் அவன் என்ன செய்யல அவன் நிராசை அடையவில்லை என்றால் ஒரு முக்மின் எந்த இடத்தில் என்ன செய்யக்கூடாது பிரார்த்தனையில் நிராசை அடையக்கூடாது என்ற ஒரு உதாரணத்தை என்ன செய்கிறார்கள் சொல்வதை